அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் இது ஒரு முக்கியமான பதிவு தான். இந்த பதிவை படித்து பார்த்து உங்களுடைய வாழ்க்கை முறையை கொஞ்சம் மாற்றுவதற்கும் கொஞ்சம் கஷ்டத்திலிருந்து நிவாரணமாவதற்கும் ஒரு சில வழிமுறைகள் கிடைக்கும். அந்த வழிமுறைகளை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் பயன்படுத்துங்கள். பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அப்போ ஜாதகத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நிர்வாணக்காளி தோஷம் என்று ஒன்று உண்டு. நிர்வாணக்காளி தோஷம் என்பது என்ன அப்படின்னு எல்லோரும் என்ன புதுசாக இருக்குது இந்த வேடிங்கு நிர்வாணக்காளி அப்படிங்கிறது ஒன்று இருக்கிறதா அப்படின்னு ஒரு கேள்வி வரத்தான் செய்யும். அப்போ நிர்வாணக்காளி தோஷம் என்பது உண்டு. இந்த நிர்வாணக்காளி தோஷம் வந்து யார் யாருக்கு உண்டு அப்படின்னா 2, 8 ராகு கேது இருக்கின்றவர்களுக்கு இந்த நிர்வாணக்காளி தோஷம் வந்து கண்டிப்பாக உண்டு. லக்னத்துக்கு 2ஆம் இடத்திலும் 8ஆம் இடத்திலும் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து எப்படி இருந்தாலும் சரி தான், 2இல் ராகு இருந்தாலும் சரி தான், 2இல் கேது இருந்தாலும் சரி தான், 8இல் ராகு இருந்தாலும் சரி தான், இவர்களுக்கு நிர்வாணக்காளி தோஷம் உண்டு. இந்த நிர்வாணக்காளி தோஷம் என்ன செய்யும் அப்படின்னு எல்லா மனிதனுக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கத்தானே செய்யும். 2, 8இல் ராகு இதில் இருக்கிறவர்களுக்கு இந்த எதிர்பார்ப்பு என்று ஒன்று இருக்கத்தான் செய்யும். அப்போ அந்த எதிர்பார்ப்பு என்பது என்ன சொன்னால், காமம் சார்ந்த விஷயத்தில் இவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து வெளியே தெரியாத வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வெளியே தெரியாத வந்து என்ன சொல்ற, வெளியே தெரியாத பப்ளிக்கு வந்து இவர்களுடைய பார்வை, இவர்களை பார்க்கின்ற மக்கள் நல்ல மனுஷன், நல்ல மனுஷன் அப்படிங்கிற ஒரு பேர் தான் வாங்கியிருப்பாங்க. ஆனால் இவர்களுடைய உள்ளுக்குள்ளே இவர்களுக்கு என்ன சொல்கிறான்னா ஒரு பெரிய வந்து என்ன சொன்னால் தன்னுடைய எண்ணங்களை வந்து சுயமாக மாற்றிக்கொள்ள முடியாத ஒரு தன்மையில் வந்து என்ன சொன்னான்னா வந்து ரொம்ப திணறிக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் நிர்வாண காளி தோஷம். அப்போ எப்பயுமே வந்து என்ன சொன்னால் இந்த 2, 8இல் ராகு கேதுகள் இருப்பவர்களுக்கு காம சிந்தனை வந்து அதிகமாக ஓடிக்கொண்டிருக்கும். காம சிந்தனை வந்து அதிகமாக ஓடிக்கிட்டு இருக்கும். அப்போ ஒருத்தரை பார்த்தாலே, பெண்களை பார்த்தாலும் ஆண்கள் பெண்களை பார்த்தாலும் இந்த 2, 8இல் ராகு கேதுகள் இருப்பவர்களுடைய ஆதிபத்தியம் என்ன செய்யும் என்று சொன்னால் ஈர்க்கக்கூடிய சக்தி உடையது.
ஈர்க்கக்கூடிய சக்தி எப்பயுமே ஒன்று நினச்சிடும். லக்கணத்துக்கு 2ஆம் இடத்தில் கேது இருந்தாலும், லக்கணத்துக்கு 2ஆம் இடத்தில் ராகு இருந்தாலும் இவர்களிடம் வசிய சக்தி கண்டிப்பாக உண்டு. உண்மையாக வசியத்தை பாம்பை வாயில் வச்சிருக்கிறவன் போய் வசிய சக்தி இல்லைன்னு சொல்ல முடியாது. நல்ல பயங்கரமான வசியம் பண்ணக்கூடிய தன்மை இவர்களிடம் உண்டு. இவருடைய பேச்சு. இந்த 2 8 ராகு கேதுகள் இருக்கிறவர்களிடம் நீங்கள் பார்த்து பழக வேண்டும். ஏன்னா ஒரு விதத்தில் இவர்கள் நமக்கு வரமாகவும் வரலாம், ஒரு விதத்தில் இவர்கள் நமக்கு சாபமாகவும் வரலாம். ஒரு விதத்தில் இவர்கள் நமக்கு வந்து வரம், ஓகே நல்ல மனுஷையா, நமக்கு எப்பயும் நல்லா அட்வைஸ் பண்ணுறாரு, ஒரு வேர்டிங் சொன்னாங்கன்னா அது நடந்துடும். வாக்குப்பளிதம் இவர்களுக்கு உண்டு. 2 8 ராகு கேதுகள் இருக்கிறவர்களுக்கு வாக்கு பலிதம் உண்டு. அதுதான் ஜோதிடத்தோடைய பெரிய சூத்திரம். என்ன சொல்கிறான்னா, ஜோதிடம் உனக்கு தெரியுது தெரியல, இவர்கிட்ட போனேன் சொன்னார் நடந்தது அப்படிங்கிறது தான் மனிதன் விரும்புவானே தவிர, நம்ம எம்ஏ படிச்சிருக்கோமா, எம்பிபிஎஸ் படிச்சிருக்கோமா, இல்லை டிஏ படிச்சிருக்கோமா, அங்கங்கே அவார்டு வாங்கியிருக்கோமாங்கிறத எந்த மக்களுமே உங்களிடம் எதிர்பார்ப்பது இல்லை. உங்களிடம் எதிர்பார்ப்பது என்ன என்று சொன்னால், உங்களிடம் வருகிறார்கள், பார்க்கிறீர்கள், கருத்தை சொல்கிறீர்கள், அவர்களுக்கு நீங்கள் சொல்வது பிடிக்கிறது, நீங்கள் ஒரு பரிகாரம் சொல்கிறீர்கள், வெற்றி பெறுகிறது, அவ்வளோதான். வெற்றி பெற்று விட்டால் என்ன சொல்கிறான்னா முடிஞ்சு போச்சு. அப்போ அவங்க என்ன செய்வாங்க, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கிறதே வந்து என்ன சொல்கிறான்னா கேள்விக்குறியாக வைக்கவே மாட்டார்கள். அவர்களுடைய தேவை இங்கே வந்து நம்மளுடைய வாக்கு அவர்களுக்கு பலிக்க வேண்டியதான் ஜோதிடத்துடைய ஒரு பெரிய பொக்கிஷம். என்னுடைய குருநாதர் அடிக்கடி சொல்வார், ஜோதிடம் தெரியணுமா வாக்கு பலிதம் வேணுமா அப்படின்னு. நாங்கள் எல்லோரும் என்ன செய்வோம் தெரியுமா, என்ன சொல்கிறோன்னா வந்து அவர் கேட்கும்போது என்ன சொல்லுவோம்னா, இல்லை ஜோதிடம் தெரிஞ்சால் தானே நம்ம பலன் சொல்ல முடியும், உன்னை யார் வந்து உன் பலனெல்லாம் வந்து கேட்டுட்டு கிடக்கா, நீ சொன்னது நடக்கணும், நீ சொன்னது நடக்கணும், அப்போ உனக்கு வாக்குப்பளிதம் தான் வேணும் அப்படிம்பார். உண்மை அதுதான். அது காலப்போக்கில் நம்ம படித்து என்னதான் வந்து என்ன சொன்னாலும் புஸ்தகம் புஸ்தகமாக படித்து வந்தாலும் ஒருத்தர் நம்மகிட்ட பேசுகிறோன்னா, சார் எனக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் சார், ஏதாவது வழி சொல்லுங்கள் சார் அப்படின்னா, அடுத்த செகண்டு இந்த 2 8 ராகு இது இருக்கிறவன் ஜோதிடனாக இருந்தால், ஜோதிடனாக இருக்கிறவன் தான், இல்லை ஜோதிட புஸ்தகத்தை படிக்கிறவனுக்கு தான் வந்து படிக்கிறவனுக்கு தான். இப்போ வந்து என்ன சொல்கிறேன்னா, இந்த நிர்வாண காளி தோஷம் என்பது என்ன சார், 2 8 ராகு கேதுகள் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான்.
அப்போ இவர்களுக்கு என்ன சிந்தனை ஓடும்னா, இந்த 8ஆம் இடம் என்பது என்ன சொன்னா தோண்டி துருவி எடுக்கக்கூடிய ஒரு இடம். 2ஆம் இடம் என்பது வாய். இதில் பாம்பு கிரகம் இருந்துட்டால் இவன் சம்பாத்தியம் பண்ணுறது பூரா வாயால் சம்பாத்தியம் பண்ணு நடக்கும் அப்படிங்கணும். இந்த நடக்கும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை உங்களுக்கு தன்னம்பிக்கை ஊட்டுவதற்கு யார் இந்த 2 8இல் ராகு கேதுகள் இருக்குது அப்படின்னா, நீ காளி தேவியை அதிதேவதையாக வச்சு கும்பிடணும். காளி தேவியை அதிதேவதையாக வைத்து கும்பிடணும். ஏன்னா உனக்கு அந்த அம்மாவுக்கும் சம்பந்தம் உண்டு. 2 8இல் யாருக்கு ராகு கேதுகள் இருக்கோ அவர்கள் காளி தேவியை வந்து நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். அஷ்டகாளியில் ஒரு காளி என்று சொன்னக்கூடியது நிர்வாண காளின்னு ஒன்று இருக்கிறது. நீங்கள் நெட்டில் தட்டி பாருங்கள், நிர்வாண காளின்னு போடுங்க, நிர்வாண காளி வந்து என்ன சொன்னால் நெட்டில் வந்துடும். அப்போ இந்த 2 8இல் ராகு கேதுகள் இருக்கின்றவர்கள் என்ன சொல்கிறான்னா வந்து அந்த படத்தை எடுத்து A4 சைஸ்லேயோ அல்லது என்ன சொன்னா அதை விட சிறிய சைஸில் போட்டு நீங்கள் வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் தான் உங்களுக்கு 2 8இல் ராகு கேதுகள் இருக்கின்ற தோஷம் வந்து போகும். இல்லை என்றால் காலம் பூரா புணர்ச்சி தோஷம்தான். அதை ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறிதான். அந்த எண்ணங்களை அபிலாசைகளை வந்து என்ன சொன்னான்னா வந்து அதை தூண்டி விட்டு கொண்டே இருக்கும். என்ன உடற்பசி, இந்த உடற்பசியை வந்து என்ன சொல்றான்னா தூண்டி விட்டு கொண்டே இருக்கும். அதில் வந்து என்ன சொன்னான்னா பெரிய வந்து என்ன சொல்கிறான்னா வந்து முங்கி எந்திரிச்சு ஜெயிச்சிருவானா என்ன சொன்னான்னா வந்து சபலத்தை தான் அதிகமாக பார்க்கும். சபலம், அந்த சபலத்தால் சக்ஸஸ் பண்ண முடியுமானா சக்ஸஸ் பண்ண முடியாது. இது ஒரு விதத்தில் என்ன சொல்கிறான்னா வந்து இந்த புணர்ப்பு தோஷம் கணக்கா, புணர்ப்பு தோஷம் கணக்கா. அதனால் 2 8இல் ராகு கேதுகள் இருப்பவர்கள் என்ன சொன்னான்னா வந்து ஜோதிடம் படிக்கலாம், ஜோதிடம் படிக்கலாம். ஜோதிடம் படிக்கிறதுல தப்பு கிடையாது. நீங்கள் சொல்கிறது வந்து என்ன சொன்னான்னா பலிக்கும். அப்போ பலிக்குன்னா என்ன செய்யணும்? அப்போ காளி தேவியை வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் அதிதேவதையாக வைத்து கும்பிடணும். அப்போ காளி தேவியை வந்து நீங்கள் அதிதேவதையாக வைத்து கும்பிடும்போது அந்த 2 8இல் ராகு கேதுகள் இருந்த தோஷம் வந்து உங்களுக்கு போகும். இல்லைன்னா உங்களுடைய வாழ்க்கையில் வந்து மாறி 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 ஆண்களாக இருந்தால் பெண் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுடைய மனதில் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு கனவு, ஒரு கற்பனை, அந்த கனவு கற்பனை நிஜமாகும். பெண்களாக இருந்தால் அந்த கனவு கற்பனை நிஜமாகும்.
இதெல்லாம் யாரும் இந்த மாதிரி ஓப்பனாக வெளியே பேசுகிறதுக்கெல்லாம் ஆளெல்லாம் கிடையாது. என்ன காரணம்னா தெரிஞ்சாதான் தெரியலையா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கேள்விக்குறி. இல்லை நாங்கள் தெரிஞ்சு தான் பேசாமல் இருக்கோம்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. அந்த தோஷம் இருக்கிறவங்களுடைய மனோநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு அற்புதமான கணக்கு இருக்குது. கண்டிப்பாக நல்லா இருப்பாங்க, தேஜஸாக இருப்பாங்க, தேஜஸாக இருப்பாங்க. என்ன காரணம்னா அவங்களுக்கு அந்த தேஜஸை கொடுக்கக்கூடியது யார்? அந்த அம்மாவுடைய அபிலாஷைகளை பூரா வந்து இவர்கள் மூலமாகத்தான் அனுபவிக்கும். இவர்கள் மூலமாக இந்த ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இவர்கள் மூலமாக அந்த நிர்வாண காளி என்று சொல்லக்கூடிய அந்த சக்தி, ஒரு மறைமுக சக்தி, இவர்கள் மூலமாக தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டு வரும், உண்மையாகவே வரும். இதை அனுபவ ரீதியாகவும் எனக்கு தெரிஞ்சு வந்து என்ன சொன்னான்னா வந்து, இந்த வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து, ஒரு இந்த மாதிரி ஜாதகத்தில் வந்து 2 8 ராகு கேதுகள் இருக்கின்றவர்களுக்கு ஒரு எட்ஜனி வசியம் ஏற்படும். ஒரு எஜ்ஜனி வசியம் ஏற்படும். அந்த எட்ஜனி வந்து என்ன சொல்கிறான்னா இவர்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். அது வந்து அது உலகத்திலே வந்து என்ன சொன்னால் அதை வெளியவும் சொல்ல முடியாது. அப்படி வந்து ஒரு ஈர்ப்பு விசையை கொடுத்து, அந்த மாதிரி ஒரு மனோநிலையை கொடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா அது ஒரு விதமான வந்து வெளியே சொல்ல முடியாத வந்து ஒரு அமிர்தம். வெளியே சொன்னால் எல்லாரும் உங்களை கேவலமாக பார்த்துருவாங்க, இப்படியெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு. அது யாரும் வெளியே சொல்ல மாட்டாங்க. ஆனால் எங்கிட்ட ஜோதிடம் பார்க்க வந்தவங்ககிட்ட நாங்கள் வந்து என்ன சொல்கிறோன்னா, இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது, இதை அந்த மாதிரி அமைப்புள்ள ஜாதகர்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு சிம்டம்ஸ் இருக்கிறதா என்று கேட்டால், வாரத்தில் ஒரு முறை, 15 நாளைக்கு ஒரு முறை அந்த மாதிரி ஒரு அந்த நிர்வாண காளி என்று சொல்லக்கூடிய அந்த தோஷமுடைய 2 8 ராகு கேதுகள் இருக்கின்றவர்களுடைய அமைப்பில் அது வந்து என்ன இந்த மாதிரி சலனங்களை உருவாக்கி அது ஒரு மயக்கமான போதையை வந்து கொடுக்கும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. இது என்னுடைய 27 வருஷ அனுபவத்தில் வந்து எத்தனையோ மக்களை பார்த்திருக்கிறேன். அதனால் ஏற்பட்ட வந்து என்ன சொன்னான்னா, சில பேர் வந்து நல்லாவே சொல்லியிருக்காங்க. அது வந்து என்ன சொல்கிறானே, இது எனக்கு தவறாக தெரிகிறது அப்படின்னு சொல்லுவாங்க, தவறாக தெரிகிறது அப்படிம்பாங்க. அது வந்து உங்களுடைய பிராப்த கர்மா, பிராப்த கர்மாவை வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அது உங்களுடைய உடலோடு சேர்ந்து அப்படித்தான் இருக்கும் அப்படிம்பா. இதனால் வந்து இந்த இப்போ நான் பேசுகிறதெல்லாம் நீங்கள் கேட்டுட்டு 2 8 ராகு கேதுகள் இருந்தால் இந்த மாதிரி நிர்வாண காளி தோஷம் இருக்கும். காமம் சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு மறைமுகமான ஒரு வந்து என்ன சொன்ன வக்கரத்தன்மை உங்களிடம் இருக்கிறது என்று சொன்னால் யாராவது ஏற்றுக்கொள்வார்களா? சொல்லுங்க பார்ப்போம். ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, எப்பயுமே ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இதை படிக்கிறவங்க உங்களுக்கு இருந்தால் அதற்கு இப்போ தீர்வும் சொல்லிடுவோம். தீர்வு என்பது என்ன சொல்லலான்னா, உங்களுடைய குடும்பம், உங்களுடைய பாரம்பரியங்கள் அடுத்த ஜென்ரேஷன் பாதிக்காமல் இருப்பதற்கு என்ன இதுக்கு நம்ம செஞ்சுக்கிட்டோம்னா நல்லா இருக்குங்கிறத சொல்லிடுறோம். அது உங்கள் ஜாதக ரீதியாக அப்படி இருந்தால் சாகிற வரைக்கும் வந்து உங்களுக்கு என்ன சொல்லலான்னா அது இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதனால் ஒரு யோகத்தை கொடுக்கும், யோகத்தை உறுதியாக கொடுக்கும். அதில் எந்த வித மாற்றமுமே கிடையாது. யோகத்தை கொடுக்காமல் ஒரு நாள் ஒரு பொழுதாவது என்ன சொன்னான்னா வந்து வாழ்க்கையில் உங்கள் மற்றவர்கள் நிமிர்ந்து பார்க்கின்ற அளவுக்கு வந்து 2 8 ராகு கேதுகள் இருப்பவர்களை நீங்கள் வந்து வியக்கின்ற வண்ணம் வந்து ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். அப்போ இவங்களுக்கு பட்டும் படாமல் வந்து இவங்க காளி தேவி என்று சொல்லக்கூடிய அந்த அற்புதமான சக்தியை இவர்கள் வழிபாடு பண்ணணும். அந்த வழிபாடு பண்ணுவதற்கு இவர்களுக்கு அந்த ஆதிபத்தியம் வந்து இவர்கள் முயற்சி செய்திருந்தார்கள் என்று சொன்னால் இவர்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லலாம்னா இவர்களுக்கு பூரணத்துவத்தை கொடுப்பதற்கு அந்த காளி தேவி தான் இவர்களுக்கு பூரணத்துவத்தை கொடுக்கும், அறிவை கொடுக்கும், தெளிவை கொடுக்கும், ஞானத்தை கொடுக்கும். 2 8 ராகு கேதுகள் இருப்பது என்ன சொன்னான சிறந்ததா அப்படின்னு சிறந்தது தான். ஆனால் தரித்திரத்தை கொடுத்து வந்து என்ன சொன்னா ஒரு ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஆனால் இதற்கு திறவுகோல் எது என்று சொன்னால் காளி தேவி தான். அஷ்டகாளியில் ஒரு தேவி. அது எதை வேணாலும் நீங்கள் கும்பிடுங்க. ஆனால் இந்த 2 8 ராகு கேதுகள் இருக்கிறவங்க காளியை வைத்து வந்து நீங்கள் கும்பிட்டீர்கள் என்று சொன்னால் அல்லது துர்க்கையை வைத்து கும்பிட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னால் பலவிதமான மாற்றங்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் கண்டிப்பாக உண்டு. இது வரமா சாபமா அப்படிங்கிறதெல்லாம் நினைக்காதீங்க. ஒரு விதத்தில் வரம், ஒரு விதத்தில் சாபம், ரெண்டும் சேர்ந்ததான வாழ்க்கை. இனிப்பும் கசப்பும் சேர்ந்த அமிர்தமும் விஷமும் இதுதான். ஆனால் நாம் அமிர்தத்தை பருகி கொண்டே ஒதுங்கிவிட வேண்டும், விஷத்திற்கு போகக்கூடாது. என்ன காரணம்னா, இதில் இந்த மாதிரி 2, 8 ராகு இதில் இருப்பவர்களுக்கு மாந்திரீகம் வந்துடும். மாந்திரீகம் என்று சொல்லக்கூடிய அஷ்டசக்தியை வந்து படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, அந்த மாதிரி ஒரு அதை யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை எல்லாமே வந்துடும். அந்த சூழ்நிலைகள் வந்துவிடும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து, அப்போ நீங்கள் வந்து என்ன சொன்னா, அதனால் ஒரு சின்ன சின்ன நன்மைகளை மற்றவர்களுக்கு செய்து கொடுத்து விட்டு நீங்கள் வந்து என்ன சொல்லணும், நீங்கள் இருக்கின்ற இடத்திலே இருக்கணும். இந்த புதையல் எடுக்கணும், இன்னொருத்தனுக்கு வந்து புதையல் இருக்கிறது, இன்னொருத்தனை வந்து என்ன சொன்னான்னா உச்சந்தலைக்கு கொண்டு வந்துடுறேன் அப்படிங்கிற ஒரு மாயையை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எல்லா மக்களுமே கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, எனக்கு ஒரு புதையல் யோகம் இருக்கா அப்படின்னு கேட்பான், லாட்ரி டிக்கெட் யோகம் இருக்கான்னு கேட்பான். அதில் நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா, நமக்கு தெரிஞ்ச ஒரு சிற்றறிவு வைத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அவனுக்கு ஆசை வந்துடும், உங்களை விடமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொன்னால், நீங்கள் என்ன செய்வீங்க, ஒரு காசு வந்து என்ன சொன்னால், சரி இவ்வளோ கொடுங்க நான் வந்து ஏதாவது வந்து உங்களுக்கு பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை நீங்கள் உருவாக்குவீங்க. அப்போ கடைசியில் என்ன சொல்கிறான்னா வந்து, அவனுடைய கர்மா, துட்டு கொடுத்தவனுடைய கர்மா நல்லா இருக்கணும். அது நல்லா இருக்கா நல்லா இல்லையாங்கிறத பார்க்குறதுக்கு உங்களுக்கு தெரியாது. நீங்கள் என்ன செய்வீங்க, காசை வாங்கிட்டு மாட்டிக்கிடுவீங்க. அவனுடைய கர்மா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வீழ்ச்சி அடையக்கூடிய செய்யக்கூடிய கர்மாவாக இருக்கும். அப்போ நீங்கள் வந்து மாட்டிக்கிடுவீங்க. இந்த மாதிரி ஒரு இக்கட்டான நிலைமையில் மாட்டிக்கொண்டவர்கள் நிறையா பேர் ஜோதிடத்தில் இருக்காங்க, வெளியே சொல்லாமல் இருக்காங்க. அதனால் எந்த ஜாதகம் எடுத்தாலும் அந்த ஜாதகத்தில் அவருக்கு நடக்கக்கூடிய விதி இருக்கிறதா, இதை முதல்ல கவனிங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கிறதா அப்படின்னா இருந்தால் நீங்கள் இறங்கலாம், இல்லாவிட்டால் வந்து என்ன சொல்கிறாங்க கேட்கத்தான் செய்வாங்க. எத்தனை பேர் என்ன சொன்னா இந்த கலசம் அரிசியை நகல வைக்கிறது எத்தனை பேர் வந்திருக்காங்க. அது எல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா, யாராவது அந்த மாதிரி பணத்தை வாங்கியிருக்கிறார்களா என்று சொன்னால், ஒருத்தருக்கு புதையல் இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க, உனக்கு புதையல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் இந்த 2, 8 ராகு இதில் இருக்கிறவங்களுடைய அமைப்பு. அப்போ புதையல் இன்னைக்கு வரைக்கும் கிடைச்சதுன்னா கிடைக்காது. ஆனால் ஒரு பெரிய சக்தி வந்து என்ன சொல்கிறான்னா கிடைக்கும். அந்த சக்தியின் மூலமாக நீங்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா ஜோதிடம் ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் வந்து ஜோதிடம் ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய குடும்பத்தை வந்து வெற்றிகரமான குடும்பமாகவும், உங்களுடைய சந்ததிகளை வந்து வளர்ச்சி பெற்ற சந்ததிகளாகவும் நீங்கள் நினைத்த மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து இனிமையான வாழ்க்கையை அமைச்சுக்கிடலாம். அதற்கு இந்த 2 8 ராகு கேதுகள் இருக்கின்ற ஒரு அமைப்பு வந்து என்ன சொன்னான்னா உங்களுக்கு கை கொடுக்கும். ஆனால் அகலக்கால் வச்சீங்கன்னா என்ன சொன்னான்னா கடைசியில் வந்த அந்த தோஷம் வந்து உங்களுடைய வாழ்க்கையை நாசமாக்கிவிடும். அப்போ எந்த ஒரு சக்தியும் வந்து வேலை செய்யும், ஆனால் அந்த சக்திக்கு அப்பாற்பட்டு சக்திக்கு மேலே உள்ள ஒரு சக்திக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பாதகம் வந்துடும். அப்போ 2 8 ராகு கேது இருப்பது நல்லதா? நல்லது தான். வாயால் 10 ரூபா சம்பாத்தியம் பண்ணலாம், வாக்கு பலிதத்தால் 10 ரூபாய் சம்பாத்தியம் பண்ணலாம். அதற்கடுத்து என்ன சொன்ன, இந்த குறி சொல்லி பிழைக்கிறது அந்த மாதிரி எல்லாம் அது வந்து போய்கிட்டே இருக்கும். அதெல்லாம் ஓகே தான். ஆனால் டீசெண்டான ஒரு முறை என்பது ஜோதிடம் தான். இந்த டீசெண்டான முறையில் ஜோதிடம் பார்த்துட்டு அந்த ஒரு கஸ்டமர் வந்து உங்களுக்கு ஒத்து வருவாரா ஒத்து வர மாட்டாரா அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். உங்களுக்கு தாராபலன் உள்ள நட்சத்திரமாக இருக்காரான்னு பார்க்கணும். இல்லைன்னா உங்களுடைய டிஎன்ஏ இருக்கு இல்லையா, உங்களுடைய லக்கணத்திற்கு 1 5 9 எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறதோ அந்த எதிராளி உங்களுக்கு வந்து என்ன பணம் கொடுக்கறது, ஒரு அந்யோன்யமாக பழகுவதற்குண்டான ஆதிபத்தியம் உடையவரா, நம்மளை வந்து காட்டி கொடுக்க மாட்டாரா, நமக்கு பிரச்சனை கொடுக்க மாட்டாராங்கிறத எப்படி கண்டுபிடிப்பீங்க அப்படின்னா, உங்களுடைய லக்கணத்திற்கு 1 5 9 எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்கோ அது ஒரு 3 நட்சத்திரத்தில் இருக்கும். அதே 3 நட்சத்திரத்தில் உங்களுடைய 3 நட்சத்திரத்தில் 1 5 9 உட்கார்ந்த நட்சத்திரத்திற்கு அவர்களுடைய ஜாதகத்தில் 1 5 9 கூடியவர்கள் ஏதாவது இந்த 3 நட்சத்திரத்தில் ஒரு நட்சத்திரத்தில் கனெக்ஷன் ஆகியிருந்தால் அவர்கள் உங்களை காட்டி கொடுக்க மாட்டார்கள், உங்களுக்கு பிரச்சனை பண்ண மாட்டார்கள், உங்களுடைய கோஆப்ரேஷனே பண்ணுவாங்க. நீங்கள் என்னமோ நினச்சிட்டு இருக்கீங்க, நாம் ஒரு ஆகுதியை அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால் கமர்ஷியலாக அனுபவிப்பதற்குன்னு ஒன்று இருக்குது, இரத்த பந்தத்தோடு அனுபவிப்பதற்கு ஒன்று இருக்குது, நல்ல வந்தன முன்பிறப்பு சொந்தம், முன்பிறப்பு அமைப்பு அப்படிங்கிற ஒரு ரீதியில் இருக்குது. அந்த மாதிரி ரீதியில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வர்றவன் தான் நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்க வருவாங்க. ஒரு பந்தம் ஏற்படுகிறது என்று சொன்னால் அந்த பந்தம் வந்து என்ன சொல்கிறான்னா தேவை இல்லாமல் ஏற்படாது. ஒன்று கர்மாவுக்காகவும் ஏற்படலாம், அல்லது நன்மைக்காகவும் ஏற்படலாம். இதை சீர்தூக்கி பார்ப்பதற்கு நீங்கள் இந்த டிஎன்ஏ என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய லக்கணத்திற்கு 1 5 9 உட்கார்ந்திருக்கிற நட்சத்திரங்களும் நமக்கு எதிராளி என்று சொல்லக்கூடிய நம்மளிடம் அந்யோன்யமாக பழக வருகின்ற இந்த மாதிரி ஜோதிடம் சார்ந்த ஆன்மீகம் சார்ந்த நம்மகிட்ட ரொம்ப இன்க்ளூடிங்காக வர்றவங்க அதே 1 5 அவங்களுடைய 1 5 9 நம்மளுடைய ஜாதகத்தில் ஒரே நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்கணுங்கிற அவசியம். இப்போ நமக்கு ஒரு அசுபதியில் ஒரு டிஎன்ஏ உட்காந்துருக்கு. ஒன்றாம் இடம் ஒன்று கூட லக்னாதிபதி என்று சொல்லக்கூடியவர் அசுபதி நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்குன்னா அவருடைய 1 5 9 கூடையவர் என்ன சொன்னான்னா அசுபதியில் உட்கார்ந்துருந்தாலும் சரிதான், மகத்தில் உட்கார்ந்துருந்தாலும் சரிதான், மூலத்தில் உட்கார்ந்துருந்தாலும் சரிதான். அதே மாதிரி 1க்கு 1 இப்படி தான் உட்காரணும் அப்படின்னு கிடையாது. 1 5 9 அவருடைய 1 5 9 நாம் சார்ந்த அந்த 3 நட்சத்திரத்துடைய ஜென்மம், அணுஜென்மம், திருஜென்மத்தில் எதிலிருந்தாலும் அது நமக்கு நன்மைதான் செய்யும், தீமை செய்யாது. அதனால் வந்து என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரியெல்லாம் ஜோதிடம் பார்க்குறவங்க வந்து என்ன சொன்னால் உடனே 1 லட்ச ரூபா கொடுக்கான், 50,000 ரூபா கொடுக்கான்னா சும்மாலாம் கொடுக்க மாட்டான். அந்த டிஎன்ஏ கனெக்டிவிட்டி வரணும். அந்த டிஎன்ஏ கனெக்டிவிட்டி இருந்தால்தான் நீங்கள் அவங்க இடத்துக்கே போய் உங்கள் பணத்தை வாங்க முடியும். இல்லைன்னா அது வந்து என்ன சொன்னான்னா ஒரு பண்டமாட்டு முறையாக இருக்கும். அப்போக்கி தேவைக்கு வந்து என்ன கடையில் போய் வந்து ஒரு டீ கொடுங்க, குடிச்சாச்சு, நீங்கள் காசு கொடுக்கீங்க, போயிடுவோம். ஆனால் நித்தமும் ஒரு கடையில் போய் நீங்கள் வந்து டீ குடிக்கிறீர்கள் என்று சொன்னால், நித்தமும் போய் வந்து ஒரு கடையில் உட்கார்ந்துருக்கிறீர்கள் என்று சொன்னால், நித்தமும் உங்களுக்கு வந்து காலம் காலமாக ஒரு 10 வருஷமாக ஒருத்தன் வந்து என்ன சொல்கிறான்னா, ஒரு 15 வருஷமாக நம்ம வீட்டில் வேலைக்காரன் இருக்கான்னு வைங்க, நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுடைய டிஎன்ஏவும் அவங்க அந்த ஆளுடைய டிஎன்ஏவிலையும் நமக்கும் அவர்களுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி இருந்தால்தான் அவர்கள் நம்மளுடைய ஓரத்தில் உட்கார முடியும், நாம் அவர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியும். இதெல்லாம் இல்லாமல் நடக்கவே நடக்காது, நடக்கவே நடக்காது. இது தெரியாமல் தான் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா போய் மாட்டிக்கிடுறாங்க. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, வாழ்க்கையில் வந்து இந்த மாதிரி கனெக்ஷன்லாம் பாருங்கள். அப்போ 2 8 ராகு கேதுகள் இருப்பது வரமா சாபமா? ஒரு விதத்தில் வரம், ஒரு விதத்தில் சாபம். ஓகேவா? அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, நிர்வாண காளி அப்படிங்கிற ஒரு தோஷம் இது. அப்போ இது காமம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் உங்களை வந்து என்ன சொன்னான்னா மாட்டிவிடக்கூடிய தன்மை உடையது. அதை எடுத்துக்கிடணும். அதுக்காக வந்து என்ன சொன்னா, யோகம் அப்படின்னா அவயோகம்னு ஒன்று இருக்கத்தானே செய்யும். அப்போ யோகம்னு ஒன்று இருந்தால் அவயோகம்னு ஒன்று இருக்காதுன்னு யாரும் சொல்லவே முடியாது. அப்போ அது இரண்டு பக்கம் தீட்டப்பட்ட கத்தி. 2 8 ராகு இதில் இருக்கிறவனுக்கு ரெண்டு பக்கம் தீட்டப்பட்ட கத்தி. அந்த தீட்டப்பட்ட கத்தியை பக்குவமாக பயன்படுத்தி நமக்கு தேவையான அமிர்தத்தை எடுத்து விஷத்தை விட்டுவிட வேண்டும். அதற்கு நிர்வாண காளி என்று சொல்லி நீங்கள் என்ன சொன்னால், உங்களுக்கு 2 8 ராகு இதுகள் இருந்தால் அது எந்த பக்கத்தில் வேணாலும் 2ல் இங்கிட்டு ராகு, அங்கிட்டு 8ல் கேது, இங்கிட்டு 2ல் கேது, 8ல் ராகு இருந்தாலும் இவர்களிடம் தயவு செய்து நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா சண்டை போட்டுறாதீங்க. வாயால் உங்களை கொன்றுவோம். செத்துருவேன்னா வந்து நீ வந்து பார்த்துருவோம், உன் வாழ்க்கையில் நீ பார்த்துருவோம், உன்னை பார்த்துருவோம் அப்படின்ட்டான்னா உன்னை பார்த்து குலையுயிரும் கொற்றுயிருமாக ஆக்கிடுவான்.
இவனிடம் சாபத்தை வாங்கக்கூடாது. ஏன்னா வாக்கில் இருக்கிற பாம்பு வந்து என்ன சொன்னா இப்படி தூக்கிக்கிட்டு இப்படி பொட்டுன்னு போடும். இதை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அதனால தான் வாக்குப்பளிதம் உள்ளவர்களாகவும் இவர்கள் இருப்பார்கள். இவர்கள் கண்டிப்பாக என்ன சொல்கிறான்னா, எப்படி இருந்தாலும் என்ன செய்யும், இவர்களுக்கு காளி தேவியுடைய தொடர்பு வரும். இதெல்லாம் எப்படி சார், எப்படி நீங்கள் இந்த மாதிரி டாபிக் எடுத்து பேசுகிறீங்கன்னா, எல்லாமே வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து மனுஷன் அனுபவித்த ஒன்று தான். அனுபவிக்காத ஒன்றெல்லாம் எப்படி பேசவே முடியாது. அனுபவம் தான் பேசுகிறதே தவிர ஜோதிட புஸ்தகத்தை வச்சு இப்படியெல்லாம் பேசலாம் முடியாது. அதனால் இந்நேரத்துக்கு 4 வரியில் முடிச்சுட்டு போயிடுவோம். நிர்வாண கோழி தோஷம் என்று சொன்னால் 2 8 ராகு கேதுகள் இருந்தால் அப்படிம்பா அப்படின்ட்டு வந்து ஒரு 4 நிமிஷம் 5 நிமிஷம் போட்டுட்டு போயிடுவான். இது அனுபவம், இது எல்லாத்தையும் பார்த்த அனுபவம். அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த தோஷமுடையவர்களுக்கு வரமும் அதுவே, சாபமும் அதுவே. இதை வந்து நம்மளுடைய வாழ்நாளில் இதை சரி பண்ணி இதனால் ஒரு அமிர்தத்தையும் எடுக்கலாம், ஒரு விஷமும் உண்டு. அது எந்த நேரத்தில் வந்து அந்த விஷம் வந்து செயல்படுதுங்கிறது தெரியாது. அப்போ தலைமையில் ஒரு கத்தியும் தொங்கிக்கிட்டு இருக்கு. ஆனால் இவனுக்கு ரசகுழம்பு பாயாசம் எல்லாம் கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் மேலே கத்தி இருக்கும். இப்படி அண்ணாந்து பார்த்தானா எப்படா அந்த கத்தி வந்து மண்டையில் வந்து குத்துதோ அப்படிங்கிற எண்ணமும் இவனுக்கு இருக்கும். காலையில் சந்தோஷமாக இருப்பான், சாயந்தரம் இவனை சந்தோஷமாக இருக்க விடாது. ரெண்டாம் இடத்த நாள் வந்து என்ன சொன்னால் ஒரு லாபத்தை அடைஞ்சிருப்பான். எட்டாம் இடத்துல வந்து ஒரு கொதறப்பத்தை ராத்திரி சாயந்தரம் ஏறி வந்து என்ன சொன்னால் வீட்டுக்கு போகும்போது ஏதாவது ஒரு நிம்மதி இல்லாமல் ஆக்கிரும். ஆமாம். ஆனால் எட்டாம் இடத்தில் இருக்கின்ற ஒரு அந்த கேதுவோ ராகுவோ ஒரு பெரிய மைனஸை கொடுத்துச்சுன்னா எதிர்பார்த்துக்கிடுங்க, 2 நாளையில் இவ்வளோ வந்து குமிஞ்சிரும். 2 நாளையில் என்ன வந்துடும்? எட்டாம் இடத்தை வந்து அது வேலை செஞ்சு வந்து உங்களை நிம்மதியாக இல்லாமல் ஆக்குச்சுன்னா, ரெண்டாம் இடத்தில் இருக்கிற அந்த கிரகமாகிய கேதுவோ ராகுவோ இவ்வளவு பணத்தை கொண்டு வந்து கொடுக்கும். ரெண்டாம் இடத்தால் இவ்வளவு சம்பாதிச்சிட்டோன்னு வைங்க, எட்டாம் இடம் ஏதாவது ஒரு வேலை செய்ய போகுதுன்னு அர்த்தம். அப்போ இந்த 2 ராசாக்களையும், ராகு கேதுகள் என்று சொல்லக்கூடிய 2 8 இருக்கின்ற ராஜாக்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி யார்கிட்ட இருக்குன்னா சாட்சாத் காளிதேவி என்று சொல்லக்கூடிய துர்க்கை அம்மையிடம்தான் இருக்கிறது. அந்த துர்க்கையை அல்லது காளியை நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். தாராளமாக வீட்டிலே ஒரு இவ்வளவு வேறு சிலையாக வைத்து வழிபடலாம். ஆனால் அதற்குண்டான வசிய மந்திரம் தான் யாருக்கும் தெரியாது. வசிய மந்திரம் யாருக்கும் தெரியாது. அதனால தான் நான் சொன்னேன் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து நேரடியாக வாருங்கள். அதாவது வந்து காளியை வசியம் பண்ணுவதற்கு என்ன சொன்னேன்னா, சூரியனுக்கு 1 5 9 சந்திரன் இருந்தாலும், சந்திரனுக்கு 1 5 9 சூரியன் இருந்தாலும் அவன் காளியை வசியம் பண்ணக்கூடியவன். இது பொது விதி.
ஆனால் காளியை வசியம் பண்ணக்கூடிய இன்னொரு இது எதுன்னு சொல்கிறான்னா, லக்கணத்திற்கு வந்து 2 8 ராகு இதுகள் இருந்தால் அவனுக்கு நிர்வாண காளி தோஷமே இருக்குது. உனக்கே அந்த தோஷம் இருக்குது, அதை நீ வச்சு கும்பிட்டீங்கன்னா சூப்பரான வாழ்க்கையில் வந்து ஒரு மேன்மையான ஒரு அனுகிரகமான ஒரு லக்ஸுரிஸை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த தேவி உருவாக்கி தருவாள் என்பது சாட்சாத் உண்மை. இதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. நீங்கள் நினைத்ததை நடத்தி கொடுப்பாள். ஆனால் இவளுக்கு நீ பணிய வேண்டும். அது நம்மளுடைய உடம்பில் இருக்கிறது இல்லை தெய்வ சக்தியாக வாக்கு சக்தியாக பரிவளிக்கிறது என்று சொன்னால் ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்ல வேண்டும் அந்த அம்மனிடம். உலக ஜீவராசிகளெல்லாம் எனக்கு அடிமையாக்கு, நான் உனக்கு அடிமையாக ஆகிறேன் என்று சாஷ்டாங்கமாக விழுந்துடணும். அப்போ இதுதான் தீர்வு. அதனால் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் நிர்வாண காளி என்று சொல்லக்கூடிய அதை நெட்டில் போட்டு பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்துடும். மண்டையோட கையில் பிடிச்ச மாதிரி நச்சுன்னு இருக்கும். பார்த்தீங்கன்னாலே வந்து என்ன சொல்கிறேன்னா நச்சுன்னு இருக்கும். அதை அறம்டாமல் உங்களுக்கு இந்த மாதிரி இருந்ததுன்னா ஒரு சின்ன A4 சைஸில் கூட வேண்டாம், ஒரு சின்ன அமைப்பில் நீங்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா எடுத்து வச்சு டெய்லி சந்தனம் குங்குமம் வச்சு இது நீங்கள் செவ்வரளி பூ போட்டு நல்லா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து வழிபாடு செய்யுங்கள். கண்டிப்பாக இந்த 2 8 ராகுகள் கேதுகள் இருக்கின்ற நிர்வாண காளி தோஷம். நிர்வாண காளி அப்படிங்கிறது என்ன சொல்கிறாங்கன்னா பெண்கள் ரூபமாக உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறோம் பலவீனத்தை கொடுப்பது தான். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும், பெண்களாக இருந்தால் பலவீனத்தை கொடுத்துரும், ஆண்களாக இருந்தால் பலவீனத்தை கொடுத்துரும். இதில் ஆண்களாக இருந்தால் பெண்களிடம் பலவீனத்தையும், பெண்களாக இருந்தால் ஆண்களிடம் பலவீனத்தையும் கொடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த தோஷத்தை வந்து அது கொடுத்துரும், உணர்ச்சி தோஷத்தை கொடுத்துரும். இதிலிருந்து தப்பிப்பதற்கு யார் ஒருவர் தோஷமோ அந்த தோஷமான அந்த காளியைத்தான் நீங்கள் கும்பிடணும். கும்பிட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் மேன்மை அடையலாம், வெற்றி பெறலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் ஆதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.